ஒரு முறை ஒரு எறும்பும் ஒரு வெட்டுக்கிளியும் நண்பர்களாய் இருந்தார்களாம். அந்த எறும்பு எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்குமா, தனக்கு ஆகாரத்தை சேர்த்து வைத்து கொண்டே இருக்குமா. அதை பார்த்து அந்த வெட்டுக்கிளி அந்த எறும்பு இடத்துல போய் கேட்டுச்சான், எறும்பு எறும்பு ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ வேலை செஞ்சிட்டு இருக்க? நான் பாரு, நான் ஒரு ஒரு லீஃபாக போய் உட்காந்து ஒவ்வொரு இலையாக உட்கார்ந்து நான் வந்து என்னுடைய சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கேன். நீயும் அப்படி ஏதாவது மெதுவாக செய்யலாம், எப்போ பாரு அங்கேயும் இங்கேயும் நீ ஓடிக்கொண்டே இருக்கிறியே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த எறும்பு சொல்லிச்சான், நான் இப்போ ஓடி ஓடி நான் வந்து சாப்பாடை சேர்த்து வைத்தா தானே குளிர்காலம் வரும்போது நமக்கு உணவு இருக்குமே என்று சொல்லும் பொழுது அந்த கிராஸ் ஹோப்பருக்கு, அதாவது அந்த வெட்டுக்கிளிக்கு ஒரு அறிவுமே வரலையாம். குளிர்காலம் வந்தது, எறும்பு தன்னுடைய ஆகாரத்தை எல்லாம் சேர்த்து வைத்தது, அந்த குடும்பத்தோடு பாதுகாக்கப்பட்டது, அந்த குளிர்காலத்தை சர்வைவ் பண்ணது. ஆனா அந்த கிராஸ் ஹோப்பருக்கு எந்த ஒரு லீஃபுமே இல்லை, எந்த ஒரு உணவுமே இல்லாம அந்த வின்டர் சீசன்ல அந்த குளிர்காலத்துல அது இறந்து விட்டது. பிரியமானவர்களே, இதை தான் நம்ம நீதிமொழிகள் ஆறு ஆறாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். எல்லாரும் எடுத்து வாசிக்கலாமா? சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே எறும்பினிடத்துல கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகமாக இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பவுல் கூட சொல்லுகிறார், நாட்கள் கொடியதா இருக்கிறதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நாம் சோம்பேறியா இராமல் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறவர்களாய் இன்னைக்கு தீர்மானம் எடுக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய சகல வேலைகள்ல ஒருவேளை நீங்க படித்து கொண்டிருக்கலாம். உங்கள் படிப்புல அன்றன்றைக்கு உள்ள படிப்புகளை, அன்றன்றைக்கு உள்ள பாடத்தை நீங்க படிக்க மறந்துடாதீங்க. படிக்கிற காலத்துல நன்றாக படிக்க தீர்மானியுங்க. நீங்க ஒருவேளை வேலை செய்யலாம். வேதம் சொல்லுகிறது, சோம்பர் கையினால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று நம்ம வாசிக்கிறோம். வீடுகள்ல சகோதரிகள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கிறீங்களா? உங்களை குறித்து வேதம் அழகாக சொல்லுகிறது. குணசாலியான ஸ்திரீயை குறித்து நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றுல பார்க்கும் பொழுது, சோம்பலின் அப்பத்தை அவள் புசியாமல் தன் வீட்டின் காரியத்தை குறித்து கண்ணோக்கமா இருக்கிறாள் என்று நம்ம வாசிக்கிறோம். அதே போல ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்துல காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதா இருக்கிறது, அதிகாலையில என் சமூகத்துல வந்து நில் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஜெப நேரங்கள், நாம் செய்ய வேண்டிய காரியங்களை, அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை, அந்தந்த சமயத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம நிறைவேற்றும் பொழுது நிச்சயமாகவே நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அநேகர் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படி பலவிதமான அந்த என்டர்டெயின்மெண்ட் ஆப்ஸில் மற்றும் யூடியூப்ல, டிவி பார்க்கறதுல, நிறைய சீரியல்ஸ் பார்க்கறதுல, இன்னும் மற்றவர்களோடு தொலைபேசியில பேசி கொண்டிருக்கிறதுல நாம் நிறைய கவனம் செலுத்துகிறோம், நிறைய டைம் அதில் ஸ்பெண்ட் பண்றோம். எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேல்யூ கிரியேட் பண்ணுகிறதா? கிடையவே கிடையாது. வேதத்துல பவுல் இப்படியாக சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் ஒன்றும் பக்தி விருத்தியை உண்டாக்குகிறதில்லை. பிரியமானவர்கள், இன்றைக்கு நம்ம செய்யற காரியங்கள் பக்தி விருத்தியை உண்டாக்குகிறதா? எப்பொழுதும் நம்ம சோசியல் மீடியால எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணுகிறோம், மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நம்ம எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறோம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த நேரத்தை நான் வீணாக நான் செலவழிக்க மாட்டேன். எனக்கு கொடுத்த அந்த பொறுப்புல, ஒருவேளை நீங்க ஸ்டூடெண்டா இருக்கலாம், இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பொறுப்பு என்ன தெரியுமா? நல்லா படித்து உங்களுடைய பெற்றோருக்கு ஆசீர்வாதமாய் கீழ்ப்படிய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்தானத்திலையும் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த அந்த பொசிஷனை நம்ம நிறைவேற்றும் பொழுது, அந்த கடமைகளை சுறுசுறுப்புடன் சோம்பல் இல்லாம நம்ம நிறைவேற்றும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னும் இந்த சோம்பலுக்கான முக்கியமான இன்னொரு காரியம் என்னன்னு பார்த்தோம்னா தூக்கம். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு முப்பத்தி மூன்று இப்படியாக சொல்லுகிறது, இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனை போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலும் வரும். பிரியமானவர்களே, தூக்கத்தை நம்ம வெறுத்து ஆண்டவருடைய காரியங்கள்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள்ல சோம்பலாய் இராமல் நம்ம சுறுசுறுப்புடன் வேலை செய்யும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும் என்று சொன்னது போல டைமை ஹேண்டில் பண்றதுல, டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்றதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். ரெபேக்காளை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அவள் சுறுசுறுப்புடன் அந்த ஒட்டகங்கள் எல்லாவற்றுக்கும் அவர் தண்ணி வார்த்ததுனால அவளுடைய வாழ்க்கையே ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு வேறிடத்திலிருந்து வரும் என்று எஸ்தரை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த காலத்துல, இந்த கஷ்டம் நிறைந்த காலத்துல, இந்த கடைசி காலத்துல நாம் சோம்பலா இராதபடிக்கு நாம் எப்பொழுதும் இரவும் பகலும் ஜெபத்துல தரித்திருக்க வேண்டும். தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். சோம்பலா இல்லாம நம்ம உற்சாகமாய் சுறுசுறுப்புள்ளவர்களாய் நாம் எல்லா காரியத்திலும் ஆண்டவருக்கு அடுத்த காரியமானாலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களானாலும் சரி, வீட்டின் காரியங்களானாலும் சரி, எல்லாவற்றிலும் நாம் சுறுசுறுப்பாய் இருக்க இன்றைக்கு தீர்மானிக்கலாமா? நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். சோம்பேறியின் ஆத்மா விரும்பியும் ஒன்றையும் அடையாது, சோம்பேறியின் வழிகள் முள்வேலிகளுக்கு ஒப்பா இருக்கிறது என்றெல்லாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு வேண்டாம். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு சுறுசுறுப்பு ரொம்ப முக்கியம். அந்த தீர்மானத்தோடு நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கலாமா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே நீர் எங்களோடு இடைப்பட்ட உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சோம்பர் கையினால வேலை செய்யக்கூடாது அப்பா. சோம்பலின் அப்பத்தை நாங்கள் புசிக்க கூடாது. எங்களுடைய வீடுகள் ஆண்டவரே ஆண்டவரே முள்வேலிகளை போல இருக்கக்கூடாது அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கடந்த நாட்கள்ல ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போயிருந்த நாட்கள் ஆண்டவரே, நேரத்தை வீணடித்த நாட்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு மன்னிங்க ஆண்டவரே. இந்த சோர்வின் ஆவி, தூக்கத்தின் ஆவி, இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கடிந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். இவைகளுக்கு எங்கள் வாழ்க்கையில இடமில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா அப்பா. அந்த தூக்கத்தை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகளை நாங்கள் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கடிந்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு நீர் கொடுக்கப்பட்ட ஸ்தானத்துல நீங்க கொடுத்த அந்த வேலையில ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் சுறுசுறுப்புள்ளவர்களாய் நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தாங்க அப்பா. ஆத்தும ஆதாய பணியை ஆண்டவரை உற்சாகத்தோடு செய்ய எங்களை நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தூக்கத்தின் ஆவியை நாங்கள் வெறுத்து உம்முடைய வேதத்தில் நாங்கள் பிரியமா இருக்க நாங்கள் ஆண்டவரே நாங்கள் தீர்மானம் செய்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த தீர்மானத்தில் நிலைத்திருக்கிற ஆண்டவரே, எப்பொழுதெல்லாம் சோர்வின் ஆவி வருகிறதோ ஆவியானவரே நீர் எங்களை கண்டித்து உணர்த்துங்க ஆண்டவரே. நீங்க எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தை நீர் கேட்டு அப்படியே நீர் எங்களுக்கு வழி நடத்த போற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.